நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. கவின் ஆணவ படுகொலையை கண்டிச்சு ஒரு வீடியோ வந்து ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு கீழே இது வரைக்கும் நான் போட்ட வீடியோவிலே அதிகமாக கமெண்ட் வந்த வீடியோனா அது இந்த வீடியோ தான். ஃபேஸ்புக்கில் நான் இவ்வளோ நாளாக என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஒன்று இருந்துச்சு. என்னடான்னா, நம்மெல்லாம் தமிழர்களா இருக்கோம், இந்தியர்களா இருக்கோம், மனிதர்களா இருக்கோம், எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க, எல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்க, படிக்கிறாங்க, எல்லாமே எஜுகேஷன் எஜுகேட்டட் ஆயிட்டாங்க, இப்பெல்லாம் யாரும் அதிகமா சாதி பார்க்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கீழ்த்தரமான சிந்தனையில நான் இருந்த இத்தனை வரைக்கும். இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, இங்க சாதி வெறியர்கள்ல படிச்சவன் முதற்கொண்டு நவீன டெக்னாலஜி சிஸ்டத்துல சாதி வெறியை கொண்டு வந்து இந்த உலகத்துல நிறுத்தியிருக்காங்க. அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லாத சாதியை வச்சு எவ்வளோ பெரிய அரசியல். சத்தியமா இந்த வீடியோ போட்டது வந்து அவ்வளோ கமெண்ட், அந்த மாதிரி ஒரு அசிங்கமான கமெண்ட்ல நான் படிச்சதே இல்லை. ஒருத்தவன் சொல்றான் இடஒதுக்கீடை ஒழிச்சிரு, ஒருத்தவன் சொல்றான் பிசிஆர் சட்டத்தை ஒழிச்சு, இதுதான் நாங்க புள்ள பெத்து வச்சிருக்கோமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஒருத்தவன் சொல்றான் அயன் பண்ண சட்டையை போட்டு வந்து பிள்ளைங்களை இது பண்ணிட்டு போயிடறான். இந்த மாதிரி நிறைய கமெண்ட், அசிங்க அசிங்கமான கமெண்ட் வந்துச்சு. அதை பார்த்த உடனேதான் தெரியுது இன்னும் சாதி வெறியர்கள் படித்தவர்கள் என்று நான் தெரிஞ்சுக்கிறேன். உண்மையுமே அங்கதான் ரொம்ப மனசு கஷ்டமாகுது. இப்ப கவின் படுகொலையை விட இந்த மாதிரி சாதி வெறியர்கள் இருக்கிறத நினைச்சாதான் சத்தியமா சொல்றேன் ரொம்ப பயமா இருக்கு எனக்கு உண்மையாவே. ஒருத்தன் உண்மையுமே ஒண்ணுன்னா சொல்றேன் கேளுங்க. ஒருத்தவன் கேக்குறான், ஏன்டா டேய் இட ஒதுக்கீடுனா மயிறு புடுங்க வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவன் கேக்குறான். டே உனக்கு நான் எத்தனை வாட்டிடா பதில் சொல்றேன், இந்தியாவில இருக்க எல்லாமே எல்லா சாதியினரும் இட ஒதுக்கீடு வாங்குறாங்கடா வாங்குறாங்கடா வாங்குறாங்கடா. எஸ்சி எஸ்டி வரி பதினெட்டு சதவீதம் தாண்டா வாங்குறாங்க, மித்த இருக்கிறது எல்லாம் இங்க இருக்கணும் தாண்டா வாங்குறானுங்க. அடுத்தது ஒருத்தவன் ஒரு கமெண்ட் போடுறான், நீங்க அயன் பண்ண சட்டையை போட்டுன்னு வந்து எங்க வீட்டு பிள்ளைய நாடக காதல் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. ஏண்டா அந்த பெண் குழந்தைகள் வெறும் இந்த அயன் பண்ண சட்டைய பார்த்துட்டு எங்க பின்னால வருதுன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு மட்டமா பண்ணி மேய்க்கிறீங்க நாய் மேய்க்கிறீங்கன்னு யோசிக்கணும். உம் அப்ப உங்களையே உங்க வீட்டு பொண்களையே நீங்க கீழ்த்தரமா நடத்துகிறீங்கன்னு தாண்டா அர்த்தம். உங்க வீட்டு பெண்களே இந்த அளவுக்கு அசிங்கமா நீங்க பேசுறது உங்களுக்கு வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? உம் உங்களுக்கு கீழ்த்தரமாவே இல்லையாடா? உம் ஒருத்தவன் சொல்றான் அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் இதுவும், அது என்னடா இருக்க வேண்டிய இடத்துல? உம் அவன் என்ன அவன் தகுதி என்னன்னு அவன் தான்டா முடிவு பண்ணும். இத்தனை நாளா சொல்லிட்டு வந்தானுவ இவனுங்க படிக்கல, பொருளாதாரத்துல கீழ்த்தாங்கணும் அது இதுன்னு. இப்ப இந்த கவின்ற பையன் ஒன்றரை லட்ச ரூபா டிசிஎஸ்ல சம்பளம் வாங்குறான்டா. இவன் படிச்சு கோல்டு மெ மெடலிஸ்டா.
அது பர்மனன்ட் ஜாபு. அவங்க அம்மா ஒரு பிரின்சிபல், அவங்க தாத்தா முப்பது வருஷமா தலைவரா இருந்தாரா. உம் இதை விட என்னடா, இப்ப படிச்சு முன்னேறி வந்தாலும் இந்த படிக்காத தற்குறி நாய்ங்க, சாதி வெறி பிடிச்ச நாய்ங்க, இந்த மாதிரி அங்க இருக்க நல்லா படிச்ச பசங்களை நல்லா படிச்ச பசங்களை தூண்டி விட்டு இந்த கௌரவம் கௌரவம் இந்த கௌரவ மயிரில் கொண்டு போய் திணிக்கிறானுங்க. டே இங்க இப்ப அந்த சுஜித் பையன் கொன்னான் பாத்தீங்களா, எனக்கு உண்மையிலே அவனை பார்த்தா பாவமா இருக்கு. ஏன்னு கேட்டா அவ்வளோ அவன் கூட இது தங்க பதக்கம் வச்சிருக்கான், மெடலிஸ்ட் வச்சிருக்கான், எல்லாமே வச்சிருக்கான். அந்த பையன் மனசுல எந்த அளவுக்கு இவனுங்க சாதின்ற ஒண்ணுமே இல்லாத ஒண்ணுடா. டே அந்த சாதின்றது ஒரு பிய்யடா. அந்த கருமாந்திரத்தை ஊட்டி ம் எந்த அளவுக்கு அவன் புத்தியில அதை திணிச்சிருந்தா, அவங்க வீட்லயும் படிச்சவங்க போலீஸ்காரங்க, தெரியாம நடந்திருக்குமா இது? அந்த பையனை இந்த மாதிரி தூண்டி விட்டு சாதி வெறியர்கள், இன்னைக்கு நீ தான் உள்ள போய் உட்காந்துருக்க, உன்னை தூண்டி விட்டு அத்தனை பேரும் வெளியில நின்றுக்கிறான். எவனாவது ஒருவனா எவனும் வரமாட்டான். உண்மையிலுமே நம்மளாம் இந்தியன்னு சொல்லியிருக்கோம், தமிழர்கள்னு சொல்லிக்கிறோம், நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு மேல என் மைண்ட்ல எவனா இந்துன்னு சொன்னா அவனை செருப்பை கழட்டி அடிக்கணும், அந்த மாதிரி எனக்கு தோணுது. அங்க பாரு, இந்து தானே, எவனாவது தீவிரவாதி வெளிநாடுகள்ல இருந்து இங்க வந்து நம்மளை கொன்னுட்டா அவனை தீவிரவாதின்ற ஒரு இந்துவே ஒரு இந்துவே கொலை பண்ணிட்டா அப்புறம் என்ன சொல்றது? சரிடா, இப்ப அவன் தாழ்த்தப்பட்டவன், நீங்க கொன்னுட்டீங்க, எனக்கு இந்த சாதியே வேணாம், இந்த மதமே வேணான்னு மதம் மாற்றி பண்ணி போனாலும் அவன் மயிரை புடுங்கிறது ஏன் மதம் மாறி போறேன்னு கேக்குறீங்களே, அப்ப உன் மதத்துக்காரன் தானே அவன், நீ கும்புற சாமி தானே அவன் கும்பிடுறான். கேட்டா இவனுங்க கலாச்சாரம் மயிர்ச்சாரம்னு கொண்டு போய் நிறுத்துவானுங்க. என்னடா கலாச்சாரம் உன் கலாச்சாரம்? எனக்கு உண்மையுமே புரியல. உங்க கலாச்சாரம் தான் என்ன? இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை படிச்ச குழந்தைங்களை கொல்றதுதான் உங்க கலாச்சாரமா? எங்கடா இருக்குது உங்க கலாச்சாரம்? எனக்கு புரியலடா. ம் இதுலயே இந்த சாதியிலே இந்த உயர்ந்த சாதின்னு சொல்லி சொல்லிக்கிற நாய் இருக்குது பாத்தியா, எவன் சாதியை உருவாக்கினான் பாருங்க. இந்த உலகத்துல எவன் சாதியை ஒரு கம்யூனிட்டி உருவாக்கினானே அவனே சாதி வேணான்னு எல்லாம் ஒத்துமையா இருங்கடான்னு சொல்லிட்டானுவ. ஆனா இந்த கீழே சூத்திர சங்கி, இந்த சூத்திர நாய்ங்க, உயர் சாதி என்று சொல்லி கொடுற சூத்திர நாய்ங்க, அதுதான் சாதி மயிரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கு. உண்மையாலுமே இந்து மதம் அழிவதற்கான காரணமே இந்த மாதிரிதான். அதாவது வந்து ஈஸியா கிடைச்ச பட்டத்தை நாய் கஷ்டப்படல, வேலைக்கு போல, படிச்சு பட்டம் வாங்கல, ஒரு எதுவுமே இல்லை. நம்மளுக்கு இந்த சாதி போட்டா இது பெரிய சாதி, உயர்ந்த சாதி. எப்படி பள்ளன், பறையன், படையாச்சி, கோனாறு, தேவாறு, மயிறு, மட்டை, இதெல்லாம் அப்படி ஈஸியா கிடைச்ச உடனே இந்த பட்டத்தை அது டேய் ஒரு ஒண்ணு படிச்சு வாங்கின பட்டத்தை பேருக்கு முன்னால போட்டு வாழணும்டா. அதுதான்டா ஒரு ஆண் மகனுக்கான அழகு, பெண் அதான்டா ஒரு அழகே. இலவசமா கிடைச்சதை வச்சு இதுக்கு வைக்கிறது. இந்த நாய்ங்க சாதி வெறி பிடிச்ச நாய்ங்கெல்லாம் பண்ணி மேய்க்கிறது, குதிரை மேய்க்கிறது, ஆட்டோ ஓட்டுறது, இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்ல இந்த மாதிரி இருக்கிறது தான். அதுக்கு படிப்பு அறிவு இருக்கிற நாய்ங்களும் சில அப்படிதான் பண்ணுது. என்ன அசிங்க அசிங்கமா கமெண்ட், ஐயோ நான் இதை நான் இதுக்கு மேல வீடியோ போடக்கூடாதுன்ற அளவுக்கு வந்துட்டேன். எந்த நாயும் ஒரு நாய் இந்த மாதிரி திட்டுறதால நம்ம எதுக்கு வீடியோ போட? இந்த சாதி வெறி பிடிச்ச நாய்ங்களுக்கு நான் மறுபடியும் அந்த வீடியோல சொன்ன விஷயத்தையே நான் சொல்றேன். நீ ஒரு அப்பனுக்கும் ஆத்தாவுக்கும் சாதி வெறி பிடிச்ச நாய்ங்களுக்கு பிறந்து இருந்தா எப்படி, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாவுக்கும் பிறந்திருந்தா இந்த மண்ணுல ஒரு தாழ்த்தப்பட்டவனோ அருந்ததியரோ பிறந்திருக்கானோ அந்த மண்ணுல நான் வாழக்கூடாதுன்னு தயவு செஞ்சு செத்துரு. நீ ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா. அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவன் ஒரு ட்ரெயின்ல ஏறிட்டான், இந்த ட்ரெயின் தீட்டுப்பட்டுச்சு நான் ஏற மாட்டேன்னு சொல்லிடு. ஒரு தாழ்த்தப்பட்டவன் ஃபிளைட்ல ஏறிட்டான், இதில் நான் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு ஏறாத. இல்ல ஒரு தாழ்த்தப்பட்டவன் நடந்த தெருவில் நடக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போவாத. நீ ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா இதை மட்டும் செய். உண்மையுமே தாழ்த்தப்பட்டவன் இந்த உலகத்துல பிறந்துட்டான், அதனால நான் இந்த உலகத்துல இருந்து போய் சூசைட் பண்ணிக்க. உண்மையிலுமே சொல்றேன், சூசைட் பண்ணிட்டு செத்துருங்க. தாழ்த்தப்பட்டவனும் வந்து பிற்படுத்தப்பட்டவனும் இங்க இருக்கிறான், பிற்படுத்தப்பட்டவன் இல்ல, அவங்களும் சாதி வெறி மயிறு தான். இங்க வெறும் இந்த சாதியில மட்டும் இல்ல, எது அந்த பள்ளம்பறைன்னு சொல்ற அது உள்ளேயும் ஒரு சாதி பிரிவு வச்சுன்னு அது உள்ளேயும் அடிச்சுன்னு சாவறானுங்க. டேய், காசாவுல சாப்பாடு இல்லாம சாவுதுங்கடா குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு பசி மட்டும் தான்டா தெரியுது. உங்களுக்கு எல்லாம் மயிறு கிடைச்சு சாதி மயிரை புடிச்சு தொங்கின்னு ம் வாழ்ற பிள்ளைங்களை சாவடிச்சுட்டு உட்காந்துருக்கடா. இந்த பியம் ம் சாதி கருமாந்திரத்தை தூக்கி போட்டு இந்து சந்து பொந்துன்னு சொல்றீங்களா, ஒத்துமையா இருங்கடா. அப்பதான்டா உங்க மதம் அழியாது, உங்க கடவுள் அழியாது. ஒண்ணுத்துக்குமே அம்மன் சொல்லிக்கு புரோஜனம் இல்லாத சாதி மயிரை புடிச்சிட்டு தொங்கி எவன் மயிரை புடுங்க போறீங்க? ஏதோ சில தற்குறி நாயங்க சொல்றதால ஒண்ணும் இல்லாத சாதியிலே வாழுங்கடா. மனிதர்களோடு மனிதரா சேர்ந்து வாழுங்க. இந்த உலகத்தை ரசிங்க, இந்த இயற்கையை ரசிங்க, மனிதத்தை வளர்த்துருங்க, எல்லாத்தையும் ஈக்குவாலிட்டியா நினைங்க. எல்லாமே நம்ம அண்ணன் தம்பி தான் நினைங்க, புரியுதா? சரிடா, சொந்த சாதியில எத்தனை நாய்கடா வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றீங்க? ம் ஐயோ இந்த பொண்ணு கஷ்டப்படுற பொண்ணு, எனக்கு வரதட்சணையே வேணாம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் சொந்த சாதியில இது பண்றீங்க? சொந்த சாதியில கல்யாணம் பண்ணா கல்யாணம் நடக்காது. சொந்த சாதி உடனே ஆ சில பேர் இது வேறு கேள்வி கிடையாது, அந்த லவ் வந்து சொந்த சாதியில டே லவ் வர்றது அது எப்படியே வரும்டா? ம் என்னடா லவ் சாதி பார்த்து எப்பயுமே வராதடா. கர்மம் பிடிச்சவங்கள அந்த காலத்துல இருந்து தொல்காப்பியர் காலத்துல இருந்து உங்க குமர சாமி முருகன்ல இருந்துடா. டே சாதி பார்த்து காதல் வராதுடா, அது ஒரு இயற்கையானதுடா. டே உங்களெல்லாம் சொல்லி எப்படி தற்கூரி நாயங்களை திருந்த போறீங்களா? மனித தன்மையோடு ஒற்றுமையா வாழுங்கடா. சாதி வெறி பிடிச்சவங்களா ஒற்றுமையா வாழுங்கடா, மனிதத்தோடு வாழ்ந்து சேர்ந்து வாழுங்கடா. சில பேர் வாழ்க்கையில சாதி வெறியில தூண்டி விட்டு போயிடறானோ. படிச்ச பசங்களாம் ஜெயில போய் அவனுங்க வாழ வேண்டிய வாழ்க்கையை வீணாக்குறாங்கடா. இப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உனக்கு பொண்ணு தருவானா நாயே? எவனா வேலை தருவானா நாயே? இதெல்லாம் யோசித்தியா நாயே நீ? ம் கோலமயிர் மட்டும் பண்ணிட்டு போறீங்கல்ல, உனக்கு வந்த உடனே பொண்ணு தர மாட்டானுவ, கோலகாரன்ற பட்டம், என்ஓசி கிடைக்காது, நார்மலைசேஷன் கிடைக்காது, எது ஒரு மயிரும் கிடைக்காது. தற்கூரி நாயா தான்டா வாழ போறேன். அதுக்கு மனிதர்களோடு மனிதரா சேர்ந்து வாழுங்க, மனிதத்தை கத்துக்குங்கடா. மனுஷனை சந்தோஷம் அழகான உலகண்டா. இதுல எதுக்குடா சாதி வெறி, மத வெறி, இடவெறி, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லடா. சந்தோஷமா வாழுங்கடா. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.